ஸ்ரீ குருப்யோ நமஹ. தெய்வத்தின் குரல் மூன்றாம் பகுதி இருநூத்தி எழுபத்தி இரண்டாவது தலைப்பு, அர்த்த ஶாஸ்திரமும் தர்ம ஶாஸ்திரமும் தொடர்ச்சி. உபவேதங்கள் தருகிற திருஷ்ட லாபங்களை விட தர்மசாஸ்திரங்கள் தரும் அதிருஷ்ட லாபம்தான் உயர்ந்தது என்பதற்கு பொதுஜன வச்சனமே அத்தாட்சியாய் இருக்கிறது. நடைமுறை வாழ்க்கையில் திருஷ்டமாகவே, அதாவது கண்ணால் பார்க்கும்படியாகவே ஒரு பெரிய லாபம் கிடைத்துவிட்டால் அதிருஷ்டம் அடிச்சது என்றுதானே சொல்கிறோம். ஆகையால் திருஷ்டத்தை தரும் அர்த்தசாஸ்திரம் முதலானதுகளும் அதிருஷ்டத்தை தரும் தர்மசாஸ்திரத்தின் காலில் விழவேண்டியவைதான். தர்மார்த்த காம மோக்ஷம் என்பதில் அர்த்தம் பெரும்பாலும் காமம் என்ற தற்காலிக சுகத்தை தருவதோடு முடிவதே. தர்மம்தான் நித்திய சுகமாயுள்ள மோட்சத்துக்கு உபாயம். அந்த தர்மத்தில் போவதற்கு அனுகூலமாகவே அர்த்தத்தை பிரயோஜனப்படுத்தி கொள்ள வேண்டும். நான் இப்படி சொல்வதால் தற்காலத்தில் சிலர் நினைக்கிற மாதிரி சாணக்கிய தந்திரம் முதலானவற்றில் ஜனங்களின் நன்மையும் சத்தியம் தர்மம் ஆகியவற்றையும் புறக்கணித்து ராஜாங்கத்துக்கு எதேச்சாதிகாரம் கொடுத்திருக்கிறது என்று தப்பாக நினைத்துவிடக்கூடாது. தற்போது உலகத்தில் மொனார்கி, அதாவது முடியரசு உள்ள நாடுகள் உள்பட எல்லா தேசங்களிலும் எதேச்சாதிகாரம் இல்லாமல் சர்வஜன அபிப்பிராயப்படி சர்வஜன க்ஷேமத்துக்காகத்தான் அரசாட்சி நடத்தப்படுவதாக ஜனநாயக கொள்கை என்பதாக ஒன்று பேசப்படுகிறது. ஆனாலும் தினமும் ஒரு கூப் வருவதாகவும் கொஞ்ச காலத்திலேயே இந்த இராணுவ ஆட்சியும் போய் இன்னொரு மிலிட்டரி சர்க்கார் வருவதாகவும் தான் இருக்கிறது. ஜனங்கள் நலனை முந்தி இருந்த ராஜாங்கம் கவனிக்கவே இல்லை என்றும் ஜன பிரதிநிதிகள் என்று சொல்லப்படுபவர்கள் சத்திய தர்மங்களை அடியோடு விட்டுவிட்டு லஞ்சம், கையாலாகாத்தனம் இவற்றால் தேச வாழ்க்கையை கெடுத்து விட்டதாகவும் புது ஆட்சி ஏற்படுத்துபவர்கள் சொல்கிறார்கள். இப்போது நடக்கிற இத்தனை எதேச்சாதிகாரமோ, இப்போது பார்க்கிற இத்தனை இன்னெஃபிஷியன்சியோ அர்த்த சாஸ்திரங்களில் அனுமதிக்கப்படவே இல்லை. இப்போது வாயினால் உசந்த பிரின்சிபல்களை சொல்லிக்கொண்டே காரியத்தில் ரொம்பவும் வேறு விதமாக செய்வதாக இருக்கிறது.
அர்த்த சாஸ்திரங்களில் இப்படி வாயினால் ஒரே அடியாக தர்ம ஜோடனை பண்ணாமல் ஒரு ராஜாங்கம் நடத்துவதென்றால் அதில் ஒரு ராஜ்யத்தையே மேய்த்து கட்ட வேண்டியிருப்பதை முன்னிட்டும், மேலும் அந்நிய ராஜ்யங்களில் மோதல்களை சமாளிக்க வேண்டியிருப்பதை முன்னிட்டும் அநேக விஷயங்களை ரகசியமாகத்தான் வைத்திருக்க வேண்டும். சில விஷயங்களை கொஞ்சம் வேறே மாதிரி தெரிகிற விதத்தில் தான் காட்ட வேண்டும் என்ற பிராக்டிக்கல் நெசசிட்டியால் ரொம்பவும் சத்திய தர்மம் பார்த்து முடியாது என்றே சில அம்சங்களில் காம்ப்ரமைஸ் பண்ணி கொண்டு போகும்படியாக சொல்லியிருக்கும். வார்த்தையில் ரொம்பவும் தர்ம ஜோடனை பண்ணாவிட்டாலும் காரியத்தில் அதில் சொல்லியிருக்கிற அளவுக்கே ராஜாக்கள் விட்டு கொடுத்து ராஜ்யபாரம் பண்ணினதால் இக்காலத்தில் காரியத்தில் நடக்கிற அதர்மமும் எதேச்சாதிகாரமும் அப்போதெல்லாம் நடந்ததே இல்லை. ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர. தெய்வத்தின் குரல் மேலும் ஒலிக்கும்.